வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்கள பார்த்து பொறாமப்படுற சில மனுஷங்கள் கிட்ட இருந்து எப்படி என்ன நான் காப்பாத்திக்கிறது? அவங்க கிட்ட இருந்து எப்படி சமாளிச்சு வெளியில வர்றதுன்னே தெரியலங்க. எத பண்ணாலும் பொறாம குணத்தோடயே பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் சொல்ற இந்த 6ஏ 6 விஷயத்த மட்டும் முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், பொறாமப்படுறவங்க காணாம போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்ம. முதல்ல ஒருத்தவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்னா, பெருசா அதுக்கெல்லாம் கவலையே படாதீங்க. ஏன்னா, பொறாம அப்படிங்கிறது எல்லார்கிட்டயும் இருக்கிற இயற்கையான ஒரு குணம் தான். சோ, அத பெருசா நீங்க நெனச்சுக்கிட்டு உட்கார்ந்து கவலைப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. சில இடத்துல சில பேருக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு உணரும்போது, இந்த பொறாம குணம் வரும். இல்ல பயம் வரும்போதோ, சில நேரத்துல பொறாம குணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே எட்டி பார்க்கிற சாதாரண ஒரு கேரக்டர் தாங்க. அத எப்படி கையாளணும் அப்படின்னு மட்டும் நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அத பத்தி நம்ம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதுக்கு முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உணர்வுகள புரிஞ்சுக்கிறது. ஒருத்தர் நம்ம மேல பொறாமப்படுறாங்க அப்படின்னா, அவங்க ஏன் பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. என்ன காரணத்துக்காக பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு, அவங்களுடைய உணர்வுகள நீங்க வந்து சரியா கையாண்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேன், அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. பொதுவா பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால, போன காலத்துல, அதாவது கடந்த கால நிகழ்வுகள் ஏதாவது மனசுக்குள்ள போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கிறதுனாலயோ, சில பேருக்கு அந்த பொறாம குணம் ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. போகவே போகாது. அவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல சில விஷயங்கள அனுபவிச்சிருப்பாங்க. அதனால அவங்க மனசுக்குள்ளேயும் அந்த பொறாம குணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சோ, இதையெல்லாம் நம்ம கண்டுபுடிச்சு அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே, அந்த பொறாமை குண படுறவங்க கிட்ட இருந்து நம்ம ஈஸியா நம்மள காப்பாத்திக்கலாம். 2வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேர்மறையான அணுகுமுறைய நீங்க பின்பற்றணும். சோ, பொதுவா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர்கிட்ட பேசணுங்கிறதுக்காக பேசுவாங்க. அவங்கள வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக சில வார்த்தைகள பேசுறது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து வீடு கட்டலான்னு இருக்கேன். நான் புதுசா ஒரு 5 பவுன் நகை வாங்கலான்னு இருக்கேன். இல்ல புதுசா ஒரு பைக் புக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நெறைய விஷயங்கள அடுத்தவங்கள வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக நாம செய்ய போற சில விஷயங்கள அவங்க கிட்ட சொல்றது. அதாவது அடுத்தவங்க நம்மள பார்த்து பொறாமப்படுற, நம்மள விமர்சிக்கிற அந்த விஷயங்கள அவங்க கிட்ட இருந்து தயவு செஞ்சு நீங்க பேசுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நெறைய பேருக்கு என்ன பிரச்சனைன்னா, நாம அப்படியே நம்ம இதெல்லாம் வச்சிருக்கோம், இதெல்லாம் பண்ண போறோம்னு பந்தாவா அடுத்தவங்க கிட்ட சொல்றதே ஒரு பெரிய பிரச்சனை தாங்க. நீங்க அந்த மாதிரி சொல்றது தான் முக்கியமா அவங்க உங்க மேல பொறாமப்படுறதுக்கு மெயின் காரணம். அதுலயும் சில பேர் குடும்ப விஷயத்த சொல்லுவாங்க. நான் இன்னைக்கு சினிமாக்கு போக போறேன், இன்னைக்கு ஷாப்பிங் போக போறேன் அப்படின்னு பந்தாவுக்குன்னு அடுத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. நாம சொல்ற அவங்க இருக்காங்க பாத்தீங்களா, கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. பொறாமையிலேயே டென்ஷன் ஆயிடுவாங்க. சோ, அதனாலேயே நமக்கு உடம்பு சரியில்லாத போயிடும். சோ, முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, சில பர்சனல் விஷயங்கள அடுத்தவங்க கிட்ட சொல்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம 3வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரடியா அடுத்தவங்க கிட்ட உரையாடுறத தயவு செஞ்சு தவிர்த்துக்கோங்க. நேரடியா அப்படின்னா, ஒருத்தவங்க நம்ம மேல பொறாம தான் படுறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அவங்க கிட்டயே போயி, "நீ ஏன் என் மேல இவ்ளோ பொறாமப்படுற?" அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கண்டிப்பா பிரச்சனை தான் அதிகமாகும். சோ அத அப்படியே அவாய்ட் பண்ணிறது தான் நல்லது. அவங்க பொறாமப்படுறாங்கன்னு தெரிஞ்சுட்டா, அந்த இடத்துல இருந்து நீங்க ஒதுங்கிக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர, தேவையில்லாத அவங்க கிட்ட போய் நேருக்கு நேர் நீங்க கேட்கறதுனால, வாக்குவாதம் தான் அதிகமாகுமே தவிர, அதனால வேற ஒண்ணுமே நடக்காதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க இல்ல பொறாமப்படுற மனுஷங்க உங்களோட விஷயத்துல தலையிடுறாங்க, மூக்க நுழைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா, அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அத விட்டுட்டு நீங்க அவங்க கூடயே போய் ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா, அவங்க பொறாமை குணம் உங்க வாழ்க்கைய குழப்பப்படுத்திரும் அப்படிங்கிறது தான் உண்ம. 4வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லைய வகுத்துக்கணுங்க. சில பேர் இருப்பாங்க. நம்மள எப்ப பார்த்தாலும் நம்மளோட உணர்வுகளுக்கு மதிப்பே குடுக்க மாட்டாங்க. நீ என்ன கஷ்டப்பட்டா எனக்கு என்னன்னு சொல்லி நம்மள நக்கல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் நம்மள சங்கடப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள சொல்லி சொல்லி நம்மள காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உணர்வுகள புரிஞ்சிக்காத மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் எல்லைக்கோடு வகுத்து இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் தள்ளி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அவங்க கிட்ட சில தனிப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்க சொல்லவே கூடாதுங்க. உங்க வாழ்க்கையில சில பிரச்சனைகள் வந்திருக்கலாம், சில நல்லது நடந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் நீங்க அவங்க கிட்ட சொல்றதுனால, கண்டிப்பா சொல்றேன், அவங்களோட பொறாமை குணத்தினால உங்க குடும்பத்துல குழப்பத்த பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் சில பேர்கிட்ட ஒரு எல்லைக்கோடோட இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அவங்களுடைய கருத்துக்கு நீங்க முக்கியத்துவம் குடுக்காம இருக்கிறது இன்னும் நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ இத பண்ண, அத பண்ணேன்னு சொல்லி நம்மள ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. நாம ஒரு மைண்ட் செட்ல இருப்போம். நல்லா ஃப்ரெஷ்ஷா ஒரு விஷயத்த நல்லா செய்யணும்னு யோசிச்சு வச்சிருப்போம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாம நல்லா இருக்கக்கூடாது, நம்ம லைஃப்ல பிரச்சனை வரணுங்கிறதுக்காக சில விஷயங்கள நம்மள செய்ய சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. அதாவது டார்ச்சர் அப்படிங்கிறது நம்மள அதிகாரப்பூர்வமா இருக்காது. நம்மள டார்ச்சர் பண்றாங்கன்னு தெரியாம நைஸா நம்மள வந்து எப்படி சொல்றது, நம்மளோட குடும்பத்துல பிரச்சனைய கொண்டு வந்து விட்டுருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் சில பேர்கிட்ட எல்லை கோடோட இருக்கிறது நமக்கு நல்லதுங்க. அடுத்த 5வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரத்தை வீணாக்காதீங்க. சோ சில பேர் பொறாமப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும், நம்மள விமர்சிக்கிறாங்கன்னு தெரியும், நம்மள முன்னேற விடாம அவங்க தான் நம்மள தடுத்து நிறுத்துறாங்க, நம்ம நேரத்தை சுரண்டுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுமே அவங்க கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றது, பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறது, சில விஷயங்களை ஷேர் பண்றது, இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம்.
இன்னும் சில பேரு அவங்களுக்கா அவங்க ஏன் நம்ம மேல இப்படி இருக்காங்க? அவங்க ஏன் நம்மள முன்னேற விடாம தடுக்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவங்களோட நேரத்த வீணடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்கள பத்தி யோசிச்சு உங்களோட நேரத்த வீணடிக்காதீங்க. அவங்க பொறாமப்படுறாங்கன்னு தெரிஞ்சுட்டா அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்லா வாழ்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பட்டும் படாம அவங்க கிட்ட இருந்துக்கிறது தான் நல்லது. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்த 6வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒதுங்கி இருக்கணுங்க. நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூடவே சில பேர் நம்மளை கம்பேர் பண்ணி நம்மளை ஒப்பிட்டு பார்த்து அவங்க பொறாமப்படுவாங்க. இவங்கெல்லாம் பெரிய லெவல்ல இருக்காங்க, இவ வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போயிட்டா, இவ இப்படி இருக்கா அப்படி இருக்கா, நாம மட்டும் இப்படியே இருக்கமேன்னு வயித்தெரிச்சல் பட்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. எப்ப பார்த்தாலும் சில பேர் நம்மள டென்ஷன் படுத்துற மாதிரியே பேசிக்கிட்டு நம்மள அவங்க கூட கம்பேர் பண்ணி நீ எல்லாம் பெரிய ஆளாயிட்டப்பா, நான்லாம் இன்னும் இப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பொறாமை குணத்தோடயே பேசிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க வாழ்க்கையில பொறாமப்படுறதோட மட்டும் இல்லாம சில குழப்பத்தையும் கொண்டு வந்து விட்டுருவாங்க. இவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரி பொறாமப்படுற குணம் இருக்கிறவங்க கிட்ட நீங்க ஒட்டி உறவாடிக்கிட்டு இருக்கிறத விட அவங்கள பத்தி யோசிக்காம அவங்களுக்கு தேவையில்லாம டைம் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஸோ நீங்க உங்க வாழ்க்கையில என்ன பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு எப்படி போலாம் அப்படின்னு அதை பத்தி மட்டும் நீங்க யோசிங்க. பொறாமப்படுறாங்களே, அவங்க என்னை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்களே அப்படின்லாம் நீங்க யோசிக்கிறதுனால இங்க ஒண்ணுமே மாற போறது கிடையாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.